மாரி செல்வராஜ் பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன்னு ஹாட்ரி ஹிட்டு கொடுத்த ஒரு டைரக்டர். ஆனாலும் கூட இந்த சாதி சர்ச்சைகள் அவர் மேலே இருக்குது, சமூக நீதி தான் பேசுகிறேன்னு அவரும் ஒரு பக்கம் சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய அடுத்தடுத்த படங்களோட அறிவிப்பு வரும்போது ரசிகர்களுக்கு வந்து இந்த படம் எப்பேற்பட்ட ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக இருக்க போது, என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து இந்த படத்தில் வந்து மாரி செல்வராஜ் எடுக்க போகிறார் அப்படிங்கிற ரெண்டு பக்கமுமான எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம super star rajinikanth வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜை வந்து பாராட்டினார். அது பரியேறும் பெருமாள் படம் பார்த்துட்டும் பாராட்டினார், கர்ணன் படம் பார்த்துட்டும் பாராட்டினார், மாமன்னன் படம் பார்த்துட்டும் பாராட்டினார். ஸோ இப்படி தொடர் பாராட்டுகள் இருக்கும்போது, தொடர் சந்திப்புகள் இருக்கும்போது இயல்பாகவே super star rajinikanthுக்கு நம்ம மாரி செல்வராஜ் நம்ம கதை பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் மாரி செல்வராஜ் சில வருடங்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு rajini சாரை பிடிக்கும், எனக்கு விஜய் சாரை பிடிக்கும், ஆனால் அது அவங்க படமாக இருக்கிறது எனக்கு பிடிக்காது, ஒரு இயக்குனராக என்னுடைய படமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற பிடிவாதம், நேர்மையான ஒரு பிடிவாதம் என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருந்தார். ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி ரஜினிக்கான அந்த ஒன்லைன் கதையை ரஜினியை சந்தித்தே அவருடைய வீட்டில் கூற ரொம்ப பரவசமாயிட்டார் நம்ம super star rajinikanth. கண்டிப்பாக இந்த படத்தில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். பட் அவர் தயாராக இருந்தாலும் மாரி செல்வராஜ் தயாராக இல்லை. ஏன்னா அவருடைய அடுத்தடுத்த கமிட்மெண்ட்டுகள் பாருங்கள். இப்போது கார்த்தி படத்தை பண்ண போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து போகுது, வரப்போகுது. ஆனாலும் கூட அதில் மிகப்பெரிய முட்டுக்கட்டை என்ன அப்படின்னா, மாரி செல்வராஜ் கார்த்தி படம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தனுஷை வச்சு மீண்டும் ஒரு படம் பண்ண போகிறார். குறிப்பாக தனுஷோட ஓன் கம்பெனியான உண்டர்பார் ஃபிலிம்ஸ் வந்து மறுபடியும் வந்து ஒரு கம்பேக் கொடுக்க போகுது. ஸோ அதை தான் வந்து மாரி செல்வராஜ் அடுத்த ப்ராஜெக்டை பண்ண போகிறாரு அப்படிங்கிற விஷயம் ஒரு பக்கம். ஸோ தனுஷ் ப்ராஜெக்டை முடிச்சுட்டு கார்த்தியோட படத்தையும் அவர் இயக்க போகிறார். ஸோ ஒரு பக்கம் தனுஷ் படம், அதுக்கப்புறம் கார்த்திக் படம், இந்த ரெண்டு படங்களை முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம super star rajinikanth படத்தை இயக்குவாராம். அதற்கு முன்னாடி நம்ம super star rajinikanth lokesh கனகராஜோட அந்த கூலி படத்தை முடிச்சுவார், nelson ஓட jailer இரண்டாம் பாகம் படம் வந்து முடிச்சுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் ஃப்ரீயாக இருப்பாங்க, rajini ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அப்போது அந்த காம்போ நடக்கும். கிட்டத்தட்ட 2026 வருடம் ரெண்டு பேரும் இணைய போகிறது உறுதி அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணியை நீங்கள் எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.